பாரிஜாத சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அங்கே வீடியோக்குள்ளே போகலாம். சுபத்ராவை தான் காட்டுறாங்க. அப்போ வீட்டுக்கு வந்து கெஸ்ட்டுங்க வரவும் உடனே வந்து கல்யாணத்துக்கு வரல, அதனால தான் இப்போ நாங்கள் வந்து அவங்கள பார்க்குறதுக்காக வந்திருக்கிறோன்னு சொல்லவும் உடனே பார்த்தோம்னா ராகவையும் ஸ்ரீஜாவையும் கூப்பிடுறாங்க. அதே மாதிரிக்கு இசையை கூப்பிடவும் இப்போ விஷால் வந்து வீட்டில் இல்லை அப்படின்னு சொல்லவும் அடுத்தது பார்த்தோம்னா அவங்க வந்து சொல்லிட்டு போகிறாங்க, சரி பரவாயில்ல விஷாலை நாங்கள் நாளைக்கு பார்த்துக்கிடுதோம், ஏன்னா நாளைக்கு தான் நீங்கள் வந்து தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷன் வச்சுருக்கீங்களா அப்படின்னு சொல்லவும் உடனே இதை கேட்டதுமே சுபத்ராவும் ஆமாங்க அப்படின்றதாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க போனதுமே அப்போ சுபத்ரா வந்து அவங்க தன்னுடைய அத்தைக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, அத்தை என்ன இருந்தாலும் சரிதான் தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷனை நம்ம வைக்க தானே செய்யணும் அப்படிங்கும்போது ஆமாம் அதெல்லாம் காலகாலத்தில் நம்ம செய்ய வேண்டிய எல்லாம் செய்முறையெல்லாம் நம்ம செஞ்சிடணும்ல அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷன் நாளைக்கு வைக்கிறோம், அதுக்குள்ளே ஏற்பாடெல்லாம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்ததான் அங்கே பார்த்தோம்னா வந்து விஷாலை தான் காட்டுறாங்க. விஷால் வீட்டுக்கு வரவும் அப்போ அவங்க தலையில அடிபட்டிருக்கிறத பார்த்ததுமே எல்லாருமே வந்து உடனே ஓடோடி வராங்க. அப்போ ராக வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே விஷால் வந்து நான் பைக்ல இருந்து கீழே விழுந்துட்டேன் அப்படின்னு போய் சொல்லியிருந்தாங்க. ஏன்டா பார்த்து போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அடுத்து பார்த்தோம்னா சுபத்ராவும் வந்து பதறுதாங்க. ஆனாலும் வந்து தன்னுடைய பாசத்தை அவங்க வெளிக்காட்டாம மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டுதாங்க. அப்போ வந்து சுபத்ரா வந்து சொல்றாங்க, நாளைக்கு தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷன் இருக்குது, அதனால வீட்டை விட்டு யாருமே வெளியே போகக்கூடாது அப்படின்னு சொல்லிடவும் அப்போ வந்து உடனே விஷால் ரூமுக்கு வராங்க. விஷால் ரூமுக்கு வந்ததுமே தன்னுடைய தலையில அடிபட்டதையே அவங்க நினைச்சிட்டே இருக்கிறாங்க. அப்ப திரும்பி பார்க்கும்போது ஏதோ ஒரு பொண்ணு தான் நின்ன மாதிரிக்கு இருந்துச்சு. ஆனா எனக்கு தலையில அடிபட்டதுனால அப்படியே கண்ணு வந்து மங்கலானதுனால யாருன்னு தெரியும்னு சரியா தெரியல. ஆனா என் தலையில அடிச்சது ஒரு பொண்ணு தான். அப்போ வர்ஷினியை வந்து இந்த மாதிரிக்கு தூக்கிட்டு போனதுக்கு காரணம் ஏதோ ஒரு பொண்ணு தான் அப்படின்னு சொல்லிட்டு விஷால் வந்து கிட்டத்தட்ட அவங்க கண்டுபிடிச்சிருந்தாங்க. அடுத்து பானுமதிகிட்ட வந்து அவங்க ஸ்ரீஜா வந்து பொய் சொல்லியிருந்தாங்க, உங்களை இப்படி உள்ள கொண்டு வைக்கிறதுக்கு காரணமே இசை தான் அப்படின்னு பொய் சொல்லவும் இது கேட்டதுமே சிந்தாமணி அதிர்ச்சி அடைகிறாங்க. இதெல்லாம் சொன்னது ஸ்ரீஜா தானே, ஆனா அவ எப்படி வாய்க்கூசாம இப்படி பொய் சொல்றா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கவும் உடனே பானுமதி சிந்தாமணிகிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன நீ சொல்லு, இதுக்கெல்லாம் காரணம் இசை அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே ஸ்ரீஜாவும் ஆமான்னு சொல்லுங்க அப்படிங்கவும் உடனே சிந்தாமணியும் ஆமா உன்னை வந்து உள்ள கொண்டு வச்சதுக்கு காரணம் இசைதான் அப்படின்றதாங்க. என்னை இந்த மாதிரிக்கு அவ பழி வாங்கிட்டாளா, அவளை சும்மாவே விட மாட்டேன், இன்னும் தானே இருக்குது என்னுடைய ஆட்டமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கோவத்தோட போகவும் அப்ப சிந்தாமணி வந்து ஸ்ரீஜா கிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன ஸ்ரீஜா பானுமதியை உள்ள கொண்டு வச்சதுக்கு காரணமே நீதானே, இப்ப அப்படியே பழிய தூக்கி இசை மேல போட்டுட்டு அப்படிங்கவும் ஆமா அப்புறமா நான் சொன்னேன்னா என்ன விட்டுருவாங்களா என்ன அப்படின்னு சொல்லும் போது அது சரிதான், ஆனா இசை மேல இப்ப இவங்க ரொம்பவே கோவத்தோட இருக்கிறாங்க அப்படிங்கவும் அதுவும் நம்மளுக்கு நல்லது தானே, இப்ப அந்த கோவத்துல அவளை எதை பண்ணினாலும் நம்மளுக்கு நல்லது தானே அப்படிங்கும்போது ஆமா ஸ்ரீஜா நீ சொல்றது கூட கரெக்ட் தான் அப்படிங்கிறாங்க. எப்படியோ அந்த இசையும் வர்ஷினியும் அந்த வீட்டை விட்டே அனுப்பி விட்டுறணும், அப்பந்தான் நம்ம ராஜாங்க நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்ததாக பார்த்தோம்னா விஷாலை தான் காட்டுறாங்க. அப்போ விஷால் வந்து தன்னுடைய ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணுறாங்க, டேய் நான் இப்போ அங்கே தான் கிளம்பி வந்துட்டு இருக்கிறேன், ட்ரிங்க்ஸ் எல்லாம் வாங்கி வச்சிருக்கிறேன் அப்படிங்கும்போது மாப்பிள்ளை நீ ஒன்றும் கவலைப்படாத எல்லாமே இருக்கிறேன் நீ வா அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே அவங்க இசை வந்து தடுக்கிறாங்க. என்ன இந்த மாதிரிக்கு நீங்கள் செஞ்சுட்டு இருக்கிறீங்க, இது அத்தைக்கு மட்டும் தெரிஞ்சால் என்ன ஆகும், அவங்க கவலைப்பட மாட்டாங்களா, ஏற்கனவே உங்ககிட்ட கோவத்தில் பேசாமல் இருக்கிறாங்க, இப்போ நீங்கள் தினசரி இந்த மாதிரிக்கு ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அவ தெரிஞ்சால் அவங்க ரொம்பவே வருத்தப்படுவாங்க, அது மட்டும் இல்லாமல் உங்கள் உடம்புக்கும் இது வந்து கெ கெட்டது தானே, அதனால நீங்கள் போகாதீங்க அப்படிங்கும்போது இங்கே பாரு, உன்னால தான் நான் இந்த மாதிரிக்கு நான் ட்ரிங்க்ஸ் பண்ணுறேன், அதுக்கு காரணமே நீ தான். இன்றைக்கி நான் அம்மாவுக்கிட்ட வந்து பேசாமல் இருக்கிறதுக்கு காரணம் நீ தான், எல்லா பிரச்சனைக்கும் நீ தான் காரணம், அதை மறக்கிறதுக்காக தான் நான் இந்த மாதிரிக்கு பண்ணுறேன் அப்படிங்கவும் இங்கே பாருங்க விசால், நான் சொல்கிறத கேளுங்க, நீங்கள் போகாதீங்க அப்படின்னு எவ்வளவோ வந்து தடுத்து பார்க்குறாங்க. ஆனாலும் வந்து அவங்க விஷால் வந்து கொஞ்சம் கூட இசையோட பேச்சுக்கு மதிப்பு கொடுக்காம அவங்க பாட்டுக்கு கிளம்பியிருந்தாங்க. அப்போ வந்து இசை வந்து ராகவ்கிட்ட சொல்கிறாங்க, எங்க பாருங்க ராகவ், தினசரி இந்த மாதிரிக்கு அவர் பண்ணுறாரு, நீங்களாவது வந்து அவர்கிட்ட பேசக்கூடாது அப்படிங்கும்போது நீங்கள் ஃபோன் பண்ணியாவது பாருங்க அப்படிங்கிறாங்க. அப்போ ராகவ் ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ ஃபோன் எடுக்கல. அப்போ வந்து ராகவ் சொல்கிறாங்க, எங்க பாரு இசை, நான் சொல்கிறத கேளு, இதை வந்து நீ எங்ககிட்ட சொல்கிறதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது, என்ன இருந்தாலும் தாலி கட்டின பொண்டாட்டி நீ தானே, உனக்கு தானே இப்போ முழு அதிகாரமும் உரிமையும் இருக்குது. சொல்லப்போனால் அம்மாக்கும் எனக்கு கூட அந்த அளவுக்கு உரிமை கிடையாது, ஆனால் உன் புருஷனை பார்த்துக்கணுன்னா அப்போ நீ தான் களத்தில் இறங்கணும் அப்படின்னு ராகவ் வந்து இந்த மாதிரி இசையை தூண்டி விட உடனே இசை வந்து என் பிரச்சனையை நானே பார்த்துக்கிடுது அப்படின்னு சொல்லிட்டு போகவும் உடனே ராகவ் வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இசை நீ இப்படி தான் இருக்கணும், நீ தான் அவனை ஒரு வழிக்கு கொண்டுட்டு வரணும், அதனால தான் நான் இப்படி பேசுறேன் அப்படின்னு ராகவ் நினைக்கவும் அடுத்து பார்த்தோம்னா இசை வந்து நேராக அந்த ரூமுக்கு அங்கே அதாவது ரெஸ்டாரண்ட்டுக்கு வராங்க. அப்போ வந்து விஷால் இருக்கிற ரூமுக்கு வந்ததுமே என்னது இசை இங்கே வந்திருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு விஷாலோட ஃப்ரெண்டு பார்க்கவும் இப்போ விஷாலும் கேட்டுட்டு இருக்கிறாங்க, எதுக்காக நீங்கள் வந்திருக்கிற அப்படிங்கவும் எங்க பாருங்க ஒழுங்கு மரியாதை என் கூட வாரீங்களா இல்லைன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் நான்லாம் வர முடியாது, ஒழுங்கா நீ போ அப்படிங்கவும் உடனே வந்து இசை வந்து இதை குடிக்கிறதுக்காக தானே வந்திருக்கிறீங்க, கொஞ்சம் இருங்கன்னு சொல்லிட்டு அவங்களே இந்த ட்ரிங்க்ஸ் எல்லாம் குடிச்சிருந்தாங்க. இதை கொஞ்சமே எதிர்பார்க்காத விஷால் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. இப்போ மாதிரி நீங்க வாரீங்களே என்னன்னு சொல்லி கேட்கவும் என்ன இப்படிலாம் நீ என்ன மிரட்டினேன்னா வந்துருவானா என்ன அப்படிங்கும்போது இப்பவும் நீங்க வரமாட்டீங்களா, அப்போ நான் இப்படியே போய் அத்தையை கூட்டிட்டு வந்துருது அப்படிங்கும்போது ஐயோ நீ செஞ்சாலும் செஞ்சிருவேன், அம்மாக்கெல்லாம் அந்த விஷயம் தெரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கும்போது அப்போ ஒழுங்கு மரியாதையை என் கூட வாங்க அப்படிங்கவும் உடனே விஷாலோட ஃப்ரெண்டு சொல்றாங்க, எங்க பாரு விஷால், இசை வந்து இப்போ இருக்கிற நிலைமை சரியில்லை, அது மட்டும் இல்லாம அவ போய் உங்க அம்மா கிட்ட சொன்னாலும் சொல்லிடுவா, அப்புறமா ஒன்றை மட்டும் இல்லை என்னையும் வெளுத்து வாங்கிடுவாங்க உங்க அம்மா, அதனால நீ பேசாம இங்கேருந்து கிளம்பி போ அப்படின்னு சொல்லவும் உடனே விஷாலும் வந்து இசையை அழைச்சிக்கிட்டு இங்கே ரூமுக்கு வந்துருந்தாங்க. வீட்டுக்கு வந்ததுமே அவங்க இசையை படுக்க வைக்கும் போது உடனே இசை வந்து விஷால் மேலே அவங்க கையை போடவும் இங்கே பாரு ஒழுங்கு மரியாதை போய் தள்ளிப்படு அப்படிங்கிறாங்க. ஆனாலும் இசை வந்து வேணும்னே வம்பிழுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. விஷால் வந்து ஐயோ இவளுடைய இது தாங்க முடியலப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இன்னும் நம்ம ட்ரிங்க்ஸ் பண்ண போகக்கூடாது, அப்படி போனாக்கி இவளும் இந்த மாதிரி தான் செஞ்சுட்டு இருப்பா போலுக்கு, இன்னும் அந்த பக்கமே போகக்கூடாது அப்படின்னு விஷால் வந்து ஒரு முடிவுக்கு வந்திருந்தாங்க. அடுத்த நாள் ஆனதுமே தாலி பிரித்து கொக்கிற ஃபங்க்ஷனுக்கு எல்லாமே வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இப்போ சுபத்ரா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க சிந்தாமணி கிட்ட, என்ன சிந்தாமணி எல்லாம் ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் ஆமா நீ எல்லாம் ரெடி பண்ணியாச்சு அப்படிங்கிறாங்க. ஸ்ரீஜா கிளம்பிட்டாளா அப்படின்னு சொல்லும்போது ஆமா அவன் மேக்கப் பண்ணிட்டா இருக்கிறா அப்படின்னு சொல்லவும் அடுத்தது இசைக்கிட்டையும் வந்து அவங்க வந்து பார்க்க சொல்றாங்க. இசையும் கிளம்பிட்டாளான்னு பாரு அப்படிங்கும்போது ஆமாம் ஆமாம் அவள் கிளம்பியிருப்பா, இதில் வர அவளை பார்க்க வர செய்யணுமா என்னன்னு சொல்லிட்டு எரிச்சலோட இருந்துட்டு இருக்கவும் அடுத்தது வர்ஷினி வந்து அம்மா இன்னைக்கு தாலி பிரித்து கோக்கர் ஃபங்க்ஷன் வச்சிருக்கிறாங்க, வாங்க நம்ம போகலாம் அப்படிங்கவும், ஆமாண்டி ஆமாம் அவளுக்கு தாலி கட்டுறத பாத்திர வேண்டியதான், நானே எரிச்சலில் கடுப்பில் இருந்துட்டு இருக்கிறேன், நீ வேற வந்து என்னை தொல்லைப்படுத்திட்டு இருக்காது அப்படிங்கவும் உடனே வர்ஷினி வந்து அவங்க அப்பா கிட்ட சொல்கிறாங்க, அப்பா வாங்கப்பா, என்ன இருந்தாலும் சரிதான், அக்காவுக்கு தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷன் வச்சிருக்கிறாங்க, அப்படி இருக்கும்போது நம்ம போக வேண்டாமா, அக்காக்குன்னு இருக்கிறது நம்ம மூணு பேரும் தானப்பா, அப்படி இருக்கும்போது நம்ம போக வேண்டாமா, வாங்கப்பா அப்படிங்கும்போது அப்போ வந்து வர்ஷினி வந்து அப்பா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எப்படிம்மா நான் அப்போ வர முடியும், என்ன இருந்தாலும் சரிதான், வர்ஷ அவள் இசை வந்து இந்த மாதிரிக்கு உனக்கு துரோகம் பண்ணியிருக்கிறா, அதை எங்களால் தாங்கிக்க முடியலம்மா அப்படிங்கவும், நான் இசை மேலே எந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சிருந்தேன்னு உனக்கே தெரியும்ல, உங்கள் அம்மா திட்டினாலும் கூட நான் அவளை வந்து என் பொண்ணு மாதிரி தானே பார்த்துட்டு இருந்தேன், ஆனால் இப்போ என எனக்கே வந்து அவன் மேலே இருந்த நம்பிக்கையெல்லாம் போயிடுச்சுமா அப்படின்னு சொல்லவும், இங்கே பாருங்கப்பா நான் சொல்கிறது கேளுங்க, அக்கா வந்து விசால கல்யாணம் பண்ணிக்கவே மாட்டேன் தான் சொன்னா, ஆனால் நானும் ராகவும் தான் வற்புறுத்தி கல்யாணம் பண்ணி வச்சோம், அம்மா தான் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க, ஏற்கனவே அம்மாவுக்கு அக்காவை கண்டா பிடிக்காது, அதனால கோவத்தில் பேசிட்டு இருக்கிறாங்க, ஆனால் நான் சொல்றதை நீங்கள் தான் கேளுங்கப்பா அப்படின்னு சொல்லவும் அப்போ உடனே வர்ஷினி இப்படி கட்டாயப்படுத்துறதுனால அப்போ அவங்க அப்பா வர்றதுக்கு சம்மதிக்கிறாங்க. அப்போ அங்கே சுபத்ரா வராங்க. வந்ததுமே நீங்கள் வரணும் இந்த ஃபங்க்ஷனுக்கு அப்படிங்கும்போது நாங்களாம் அதை பார்க்கறதுக்கு வரமாட்டோம் அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து வர்ஷினி வந்து சொல்கிறாங்க, அத்தை நீங்கள் போங்க, நான் அப்பா அம்மாவை நான் அழைச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லவும் உடனே சுபத்ராவும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வர்ஷினி வந்து அவங்க அம்மாவை கட்டாயப்படுத்தி அவங்க அழைச்சிட்டு வருவோம். அவங்களும் வந்து வேண்டாம் வெறுப்பா வந்து ருக்மணியும் அங்கே வராங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து அங்கே ஸ்ரீஜா ராகவும் வந்துடவும் ராகவ் வந்து இதில் கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை, இவளை எப்படி தான் அந்த வீட்டை விட்டு அனுப்பிடணும்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கிறேன், இதில் வர அம்மா அந்த ஃபங்க்ஷனை வர வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி எரிச்சலோட இருக்கவும் அப்போ அங்கே வர்ஷினி வரவும் உடனே ராகவும் வர்ஷினியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்க பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ ஸ்ரீஜா பார்த்து முறைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க, இவ எதுக்காக அங்கே வந்திருக்கிறா, ராகவ் இப்படி வச்சக்கண்ணு வாங்காம அவளே பார்த்துட்டு இருக்கிறான்னு சொல்லிட்டு எரிச்சலோட இருந்துட்டு இருக்கவும் அப்போ அங்கே சிந்தாமணி வந்துருந்தாங்க. அங்கே பாத்தியா எப்படி கண்கொலா காட்சியா ரெண்டு பேரும் பார்த்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து இதுக்கெல்லாம் சீக்கிரத்துல ஒரு முடிவு கட்டுறேன் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து அந்த ரெண்டு ஜோடிகளையும் வந்து உட்கார வைக்கிறாங்க சுபத்ரா. இசையும் அவங்க விசாலையும் உட்கார வைக்கவும் அதே மாதிரி ராகவும் அதுக்கப்புறமா ஸ்ரீஜா உட்கார வைக்கவும் அந்த நேரத்துல கரெக்டா சாமியார் அங்க வராங்க. வந்ததுமே சுபத்ரா வந்து சாமி நீங்க வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து ஆமா நான் வந்து வெளியூருக்குலாம் போயிட்டு இங்க வந்துட்டேன் அப்படின்னு சொல்லும் போது உடனே கரெக்டான நேரத்துல தான் வந்திருக்கிறீங்க அப்படின்னு சுபத்ராவும் சொல்றாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து ராகவ பக்கத்துல ஸ்ரீஜா இருக்கிறத பார்த்துட்டு சாமியார் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஏன்னா ராகவுக்கும் வர்ஷினிக்கு தானே கல்யாணம் நடந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ சாமியார் வந்து சுபத்ரா கிட்ட சொல்கிறாங்க, நீ தப்பு பண்ணிட்டம்மா அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே சுபத்ரா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சாமி சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும், ஆமாம்மா ரெண்டு கல்யாணத்தில் ஒரு கல்யாணம் தப்பாக நடந்திருக்கு அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே ஸ்ரீஜா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க, இவர் நம்மளை பற்றி தான் சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு. அடுத்ததாக தாலி பிரிச்சு கோக்கர் ஃபங்க்ஷன் வந்து நடந்ததா என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.